அங்கும் அங்கும் எங்கும் சுற்றி சுற்றி திரிந்தேன். சின்ன சின்ன பறவை போல் திசையெங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எதுவென்று முகம் தொலைத்தேன். மனம் பித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொட கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன்வழி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். வண்ண வண்ண கனவுகள் கருவுக்குள் வளர்த்தாய். அந்த மண்ணில் பிறந்ததும் மலர்களை கொடுத்தாய். அந்த பக்கம் இந்த பக்கம் கடல்களை கொடுத்தாய். அந்த வனம் நட்டு வைக்க நதி கொடுத்தாய். உந்தன் மார்போடு அணைத்தாய், என்னை ஆளாக்கி வளர்த்தாய். சுகவாழ்வொன்று.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாட்டின் 75வது சுதந்திர தின பவள விழா கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டுள்ளோம். வெயிலில் நிறைய குழந்தைய உட்காந்துருக்கீங்க, சீக்கிரமாக முடிச்சிடுறேன். முன்னிலை வைத்து கொண்டிருக்கும் 40வது வார்டு கவுன்சிலர் திருமதி சுபத்ரா தேவி ஆனந்தன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னைக்கு கொடியேற்றுறதுக்கு தலைமைன்னு என்னோட பேர் போட்டிருந்தாங்க. ஆனால் என்னை விட மூத்தவர் ஒருத்தர், அதுக்கு உரித்தானவர் இந்த பள்ளியில் இருக்கார், நம்ம தண்டபாணி ஐயா. நம்ம இப்போ உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து ஒரு பாறைக்குழி. வருஷம் 1-2 இறப்புக்கள் நடந்துட்டு இருந்த பகுதி. இதுக்கு ஆண்டிபாளையம் குளத்துலேருந்து 3000 லோடு மண் கொண்டு வந்து கொட்டி மரம் வச்சு இன்றைக்கி அது மைதானமாக இருக்குது. சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம நினச்சதை செய்யக்கூடியது. நீங்கள் நினச்சதை படிக்கலாம், நினச்சதை எழுதலாம், நினச்சதை பேசலாம். இந்த உரிமையெல்லாம் வந்து இந்திய திருநாட்டில் தான் இருக்குது. நம்ம சுதந்திர தியாகிகளை பற்றி நிறைய படிச்சிருப்பீங்க, சரித்திரத்தில் நிறைய பெரியவங்க பேசியிருப்பாங்க. உங்களுடைய சுதந்திரம் என்னவா இருக்கும்னா, உங்கள் அப்பா அம்மா நிறைய எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட. உங்களோட கல்வி ஒரு தனியார் கான்வென்ட்டுக்கு ஈக்குவலாக வசதிகளோட சௌகரியத்தோட இன்னைக்கு இடுவம்பாளையம் பள்ளியில் இருக்கீங்க. நமது மாவட்ட ஆட்சியர் திரு வினீத் IAS, அவர் ஒரு அரசு பள்ளியில் படித்தவர். நம்மளோட கார்ப்பரேஷன் கமிஷனர் திரு கிராந்திகுமார் பாடி IAS, அவரும் ஒரு அரசு பள்ளியில் படித்தவர். அதனால் நீங்கள்லாம் நல்லபடியாக படித்து நாளைக்கு ஒரு பெரிய அரசு பொறுப்பில் வந்து உட்கார்ந்து உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஒரு நல்ல சேவை செய்கிறது தான் இந்த சுதந்திர தினத்தோட ஒரு தகவலாக நீங்கள் எடுத்துக்கணும். செய்வீங்களா? உங்களால் IAS அதிகாரி ஆக முடியுமா? வாழ்த்துக்கள். சுதந்திரங்கிறது நம்ம வீடு, நம்மளோட பள்ளி, சுற்றுப்புறத்தை வந்து குப்பை போடாமல், நெகிழி இல்லாமல், பிளாஸ்டிக் இல்லாமல் நல்லபடியாக வச்சுட்டு, செவுத்துல கிறுக்காமல், லைட்டை ஒயரை உடைக்காமல் நல்லபடியாக பாதுகாத்துக்கிறது தான் நிஜமான சுதந்திரமாக இருக்கும். இங்கே ஐயா கொடியேற்றினாங்க தண்டபாணி ஐயா. ஏற்கனவே வந்து இந்த பள்ளியில் 24 வகுப்பறையில் ஒரு வகுப்பறை அவர் கட்டி கொடுத்தது. நான் என்னன்னைக்கு வந்து அவருக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். என்ன வயசானால் கொஞ்சம் பேசுவோம் அதிகம். நானும் வயசானால் அவர் வயசில் நான் அவரோட அதிகம் பேசுவேன். அதையெல்லாம் வந்து நம்ம அப்பா பேசுனா நான் பொறுத்துக்கிறேன் இல்லையா? எங்கள் அம்மா என்ன இருக்காங்க, 85 வயசு, நிறைய பேசுவாங்க, திட்டுவாங்க, அவ்வளோதான். பார்த்துட்டு பொறுத்துட்டு கடந்து வந்துடுறோம். அந்த வயசு ஆகும்போது நம்மளோட பொறுமை அவ்வளோதான் இருக்கும். இன்றைக்கி தண்டபாணி ஐயா வந்து வகுப்பறை பத்தலை அப்படின்னா மீண்டும் வந்து கட்டடம் ஆரம்பிச்சிங்கன்னா 2 வகுப்பறைக்கு உண்டான பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவரோட புதல்வர் திரு மணி சொல்லியிருக்காரு. இந்த வயசுலேயும் வந்து பள்ளிக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால் ஒரு பலத்த கரகோஷம் தண்டபாணி ஐயாவும் அவர் குடும்பத்தாருக்கும்.
இப்போ வந்து நமக்கு ஒரு அருமையான கவுன்சிலர் அமைஞ்சிருக்காங்க நம்ம 40வது வார்டுக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவரோட சொந்த காசை கட்சி நிதி வேண்டான்னு சொல்லி சொந்த காசு செலவு பண்ணி ஜெயிச்சிருக்கார் கடும் முயற்சியில். இன்னும் 5 வருஷம் அவரோட பீரியட் இருக்குது. அதனால் அந்த 5 வருஷத்துக்குள்ளே அது பொதுமக்கள் நிதியாக இருந்தாலும் சரி, அரசு நிதியாக இருந்தாலும் சரி, அழகாக எல்லாரும் சேர்த்து இந்த பள்ளியை வந்து அடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு போகிறது நம்மளோட கடமை. அதுக்கு நிச்சயம் வந்து அவர் உறுதுணையாக இருப்பார் அப்படின்றத வந்து அவர் ஒத்துட்ருக்காரு. எல்லோரும் வெயிலில் இருக்கீங்க, வளவளன்னு பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பவள விழா சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.
தாயே உன் பெயர் சொல்லும் போதே இதயத்தில் மின்னலை பாயுமே. இனி வரும் காலம் இளைஞர் காலம் உன் கடல் மெல்லிசை பாடுமே. தாயவள் போல் ஒரு ஜீவன் இல்லை, அவள் காலடி போல் சொர்க்கம் வேறு இல்லை. தாய் மண்ணை போல் ஒரு பூமி இல்லை. பாரதம் எங்களின் சுவாசமே. தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம்.